Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இறால் குழம்பு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்ற வீடியோவை தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அரை கிலோ அளவுக்கு இறால் எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருந்த 3 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருந்த அரை கிலோ அளவுள்ள இறால் சேர்த்துருக்கேன். இறால் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இதை லோ ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு அதில் தண்ணி பிரிஞ்சு வரும். இப்போ இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்புல சேர்க்குறதுக்காக முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் கட் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்காயை அது உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.